அனைத்து கால்நடை தோழர் அனைவரும் வணக்கம். இப்போ நம்ம எந்த சந்தையில இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேலப்பாளையம் மாட்டு சந்தை இருக்கும். இந்த மேலப்பாளையம் மாட்டு சந்தை எங்க அமைஞ்சிருக்கு அப்படின்னு நீங்க பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டத்துல மேலப்பாளையம் பக்கத்துல, மேலப்பாளையம் ரவுண்டானா பக்கத்துல வந்து பார்த்தீங்கன்னா அங்கிருந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்துல தான் இந்த சந்தை அமைஞ்சிருக்கு. இந்த சந்தைக்கு என்ன விதமான மாடுகள் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் கைப்பால் மாடு, சரிங்களா? ரொம்ப பட்ஜெட் கம்மியான ரேட்ல நல்ல மாடு வாங்கணும். ஒரு 15,000 பட்ஜெட்ல இருந்தே இங்க மாடு இருக்கும். 15,000 ஸ்டார்ட் ஆகுற மாடு பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு எவ்வளோ ஒரு 40,000 வரைக்கும், 40, 45, 50,000 வரைக்கும் உள்ள பட்ஜெட் உள்ள மாடுகள் மட்டும் தான் வரும், சரிங்களா? அதே மாதிரி எருமை நிறைய வரும். எல்லாம் ஃபுல்லா எருமை தான். எருமைலாம் வாங்கி கட்டியிருக்காங்க. எல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய எருமை தான். காளை எருமை, கண்ணு எருமை, எல்லா விதமான எருமைகள் வருது. எருமை மாடு வாங்கினாலும் வாங்கிக்கலாம், காளை மாடு, வேற கண்ணு மாடு, எப்படி மாடுனாலும் வந்து இந்த சந்தையில வந்து வாங்கிக்கலாம். ஒரு அருமையான சந்தை தான், லோ பட்ஜெட் சந்தை இந்த சந்தை, சரிங்களா? ஐயா வணக்கம்.
என்ன வணக்கம் வணக்கம்.
வணக்கம். கண்ணு மாடு.
ஆமாண்ணே.
நல்ல ஹச்சப்பிராசன மாடு. கண்ணு என்ன கண்ணு?
ஆ, இந்த கண்ணு பொட்டை கண்ணு.
கண்ணு பெட்டை கண்ணு. மாடு எத்தனை மாடா இருக்கும்?
மாடு 2000 மாடு இருக்கும்.
மாடு 2000 மாடு. கறவை எவ்வளவு இருக்கும் மாட்டுல?
ஆமா, கறவை ஒரு 9 லிட்டர் ஓடுமுண்ணே.
9 லிட்டர். ஒரு 8க்கு தப்பு வராதுண்ணே.
ரேட்டு தப்பு வராது. 10 லிட்டர் சொல்லாம 9 தப்பு வராது.
9 தப்பு வராது. எவ்வளவு விலை சொல்லுதியோ?
ஆமா, விலை 40 ரூபா சொல்லுதேன்.
40,000 ரூபாய் சொல்லுதீங்க. எது வரை கேள்வி இருக்கு?
ஆமா, கேள்வி 35 ரூபா இருக்கு.
35 ரூபாய் கேள்வி இருக்கு. எவ்வளவு ஃபைனலா விடலாம்?
வந்தா 10 2 ரூபா குறைச்சி விட்டுக்கலாம்.
38னா கொடுத்துடலாம்.
ஆமா, 35 ரூபா கேட்காங்கன்னா 2-3 ரூபா சேர்த்து வந்தா கொடுத்துடலாம்.
காட்டு மேய்ச்சல கொடுத்துடலாம். காட்டு மேய்ச்சல் நல்லா இருக்குமா?
சூப்பரா இருக்கும் மாடு, தன்காட்டு மாடு.
சந்தை எப்படி இருக்கு இந்த வாரம்?
வேற வேலை சும்மா சம்பல் தான்.
சம்பல் தான். மாடு வரத்து எப்படி இருக்கு? அதிகமா கம்மியா?
மாடு கம்மி தான்.
கம்மி தான். விலைகளும் கம்மி தான்.
விலையிலும் கம்மி தான்.
கண்ணு மாடு, காலக்கண்ணு
கண்ணு மாடு. என்ன கண்ணு? காலக்கண்ணு. மாடு எத்தனாயிரத்து மாடா இருக்கும்?
மாடு 4000.
4000 மாடு. கறவை எவ்வளவு இருக்கும் மாட்டுல?
ரெண்டு வேலையும் 11 இருக்கு.
11 இருக்கு. ஒரு தப்புக்கு தப்பு, ஒரு 10க்கு தப்பு வராது.
ஆமா, நம்ம கிட்ட என்கிட்ட இருக்குது அது கொண்டு போறாங்க.
11 இருக்கு.
எவ்வளவு இருக்கு நமக்கு தேவையில்ல, அவ்வளவுதான்.
நம்ம சொல்ல முடியாது, அப்படிதானே? எவ்வளவு விலை சொல்லுதியோ?
30 ரூபா சொன்னோம்.
30,000 ரூபாய் சொல்லு. எது வரை கேள்வி இருக்கு?
மாடு 25, 27, 28,
சரி, எவ்வளவு ஃபைனலா வந்தா விடலாம்?
29 வந்து விட்டுற வேண்டியதான்.
29னா விட்டுற வேண்டியது, அப்படிதானே?
ஆமா, நம்ம திசைவலை மாடு பச்சை பிள்ளையும் வாய் சூப் எந்த வேலைக்கும் விடலாம்.
நீ எந்த ஊர் வியாபாரி? சரி, மாடு குணமா நல்லா இருக்கு. காட்டு மேய்ச்சல் நல்லா இருக்குமா? காட்டு மேய்ச்சலுக்கு கண்காட்டு மாடுதான். இந்த ஒரு மாடு தான் கொண்டு வந்தீங்களோ?
மாடு 10 5 1 நிக்கி.
ஒண்ணு நிக்கு, மீதி ஒன்பது மாடு கொடுத்தாச்சு. மாடு எத்தனாயிரத்து மாடா இருக்கணே?
மாடு இப்போ 3 ஈத்துனே.
மாடு 3000 மாடா இருக்கும்.
ஆ, பால் இப்போ 4 3 7 வரும்னு சொல்லியிருக்காங்க.
பால் எவ்வளவு சொல்லியிருக்காவனே? கறவை 7 வருதுன்னு சொல்லியிருக்கா. உங்க கணிப்பு எவ்வளவு இருக்கும்?
எங்கள் கணிப்பு 6 தப்பு இருக்காதுண்ணே.
6 தப்பு இருக்காது.
ஆமாம், விலை அவங்க இப்போ 28 சொன்னாங்கண்ணே.
சரி, எவ்வளவு விலை சொன்னாவனே? 28,000 ரூபாய் சொன்னாங்க. நீ பார்த்தது எவ்வளவு மதிச்சியே?
நாங்கள் 23க்கு மதிச்சேண்ணே.
23 மதிச்சியே. ஃபைனல் எவ்வளவு முடிச்சிருக்கீங்கண்ணே?
ஃபைனலாக இப்போ ஒரு 24க்கு முடிச்சாச்சு.
24 முடிச்சிருக்கிய.
ஆமாம்
சரி, ரைட்டு. தன்காட்டு மாடுண்ணே, வெயில் மழை எல்லாமே தாங்கும், எங்கனாலும் தாங்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆமாண்ணே, எங்கே வேணாலும். ஆமாம், நான் வரும்போது இந்த மாதிரி மாடு தான் வாங்கணும்னு நினச்சோம்.
வரும்போது எப்படி மாடு வாங்க நினைச்சு வந்தீங்கண்ணே? இந்த மாதிரி மாடு தான் வாங்க நினைச்சு வந்தேன். அதே மாதிரி மாடு கிடைச்சு.
ஆமாம், சூப்பர் குணண்ணே.
குணம் நல்லா இருக்குண்ணே, சூப்பர் குணம். சாதுவான மாடு தானே, யாருனாலும் கிடக்கலாம்.
சாதுவான மாடு யாருனாலும்.
வீட்டுல எத்தனை மாடு வச்சிருக்கீங்கண்ணே?
வீட்டில் நம்மகிட்ட 10 40 மாடு கிடக்குண்ணே.
40 மாடு வச்சிருக்கீங்க. எந்த ஊர் உங்களுக்கு?
நம்மளுக்கு இங்கே எங்கே நம்ம கோயில்பட்டி.
கோயில்பட்டி.
ஆமாண்ணே, நம்ம இது இந்த காட்டு மேய்ச்சல் தான்.
காட்டு மேய்ச்சலா இல்ல வீட்டுல வளர்க்கலாம்? ஃபுல்லா காட்டு மேய்ச்சலாம்.
ஆமாம்
எல்லாம் காட்டு மேய்ச்சல் மாடை பார்த்தா வாங்குவீங்க.
ஆமாண்ணே. ஆமாம், பால்.
நம்ம பால் கம்மியா இருந்தாலும் பிரச்சனை இல்லை, காட்டு மேய்ச்சல் நடக்கணும்.
ஆ ஆமாண்ணே,
பால்லாம் வந்து நேரடியாக குடிக்கலாம் இல்ல சொசைட்டில ஊத்திடலாம்?
பால் நாங்கள் இது இப்போ நேரடியாக
நேரடியாக குடிக்க. நேரடியாக எவ்வளோ குடிக்கீங்க?
நாங்கள் லிட்டர் வந்து இப்போ 50 ரூபாய்க்கு கொடுக்கும்.
50 ரூபாய் கொடுங்க. காலைல எத்தனை மணி மாடு அவுப்பிய?
காலையில் 5:30க்கு அவுத்து போயிடும்.
5:30க்குலாம் அவுத்து போயிருவேனே.
ஆமாம், வர்றது எப்படியும் மதியம் 12 மணி ஆயிரும்.
சரி, வரது 12 மணி ஆயிரும்.
ஆமாம், தீவனம் பார்த்தீங்கன்னா நம்ம இது இப்போ வந்து காட்டு மேய்ச்சல் தானே.
என்ன அடர் தீவனம் என்ன கொடுப்பீனே? காட்டு மேய்ச்சல் தான்.
ஆமாம், மித்தபடி இது தவிடு புண்ணாக்கு.
குச்சி புண்ணாக்கு தவிடு அதெல்லாம் வைப்பிய.
ஆமாண்ணே ஆமாண்ணே.
நல்ல லாபங்கள் இருக்கானே மாடலும்?
நாம இருக்க போய் தானே இதை பார்க்கோம்.
ஓ, லாபம் இருக்கு போய் தானே பாக்கிங்க. சரி, ஓகே, நன்றி. மேலப்பாளையம் சந்தையில ஒரு சூப்பரான நல்ல ஜெர்சி கிராஸ்ல ஒரு அருமையான மாடு. மாடை பாருங்க, எவ்வளவு தோரணையா இருக்கு பாருங்க. மட்டி செட்டு காம்பு எல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பரா இருக்கு. அந்த மாடை என்ன பிரைஸ் வாங்கி கேட்டிருக்காங்கன்னு தெரியல. பட் ஆனால் நல்லா கறக்கும் இந்த மாடு. நல்ல ஒரு நம்ம தன்காட்டு மாடு தான். நல்ல மட்டி செட்டு, கைப்பால் மாடா கண்ணு மாடான்னு கரெக்டாக தெரியல. நல்ல மட்டி செட்டு எல்லாமே நல்ல தோரணையா இருக்கு. இப்படி ஒரு மாடு இருந்தாலும் போதுங்க, ஜம்முன்னு இருக்கும். காட்டு மேய்ச்சல்ல இருந்து எல்லாத்துக்குமே இது உகந்த மாடு தான். ஒரு அருமையான மாடு. இந்த கறவை பார்த்தீங்கன்னா கண்டிப்பா 10 லிட்டர் பால் கண்டிப்பா கிடக்கும். நல்ல ஒரு சூப்பர் மாடு, பால் நிறமான மாடு அப்படிதானே?
ஆமா, நாட்டு மாடு,
சுத்தமான நாட்டு மாடு. நாட்டு மாடு. கண்ணு என்ன கண்ணுங்கய்யா?
காலங்கன்னு
காளங்கண்ணு. மாடு எத்தனை ஆயிரத்து மாடா இருக்கும்?
தலைத்தான்.
தலையீத்தான். பால் எவ்வளவு இருக்குன்னு சொல்லியிருக்காவ?
அது இருந்தப்போ 6 லிட்டர் இருந்தாலும் போதும் எனக்கு, போதும்.
1/2 லிட்டர் இருந்தாலும் போதும். வரும்போது எப்படி மாடு வாங்க நினைச்சு வந்தீங்க?
நாட்டு மாடு வாங்க தான் வந்து
நாட்டு மாடு வாங்கினா வந்து எத்தனை நாட்டு மாடு பார்த்திருப்பீங்க?
நான் 2-3 மாடு பார்த்தா இது அமைஞ்சுது.
இது அமைஞ்சு குழம்பு நல்லா இருக்கா? எத்தனை ஒண்ணு செய்யலாம், வீட்டுல போய் தான் பாக்கணும். எவ்வளவு விலை சொன்னாவ?
இது 30,000 ரூபா ஆகுது.
30,000 ரூபா ஆகுது.
ஆமா,
சரிங்க. நாட்டு மாடு என்னால விரும்புறீங்க?
பேரன் பிறந்திருக்கான், பேரனுக்கு பால் பாட்டு நாட்டு மாடு வேணும்.
சரி. ஓ, பேரனுக்கு நாட்டு மாடு பால் வேணும், அதை வாங்கிட்டு போறீங்க.
ஆமா.
வணக்கம்ண்ணே.
ஒரு ஜெர்சி கிராஸான மாடு வாங்கிட்டு போறேன். கண்ணு மாடு எடுத்தானே?
ஆமாண்ணே.
கண்ணு கிடாரி கண்ணு தான் உங்களுக்கு. எந்த இருந்து வரீங்கண்ணே?
கபாலி பிறண்ணே, முக்கூடலுக்கு மேக்க.
சரி, ஓகே. மாடு எவ்வளவு விலை சொன்னாங்க, எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
மாடு 40 ரூபா சொல்லி 37.
37. கறவை எவ்வளவு இருக்கும்?
கறவை 4 நாள் இருக்குங்க.
எவ்வளவு சொன்னாங்க உங்க கறவை?
கறவை அவங்க 4 நாள் தான் சொன்னாங்க.
4 நாள் தான் சொன்னா 4 நாள் கண்டிப்பா இருக்குண்ணே.
இருக்கும்.
மடியே இல்லையாண்ணா?
மடி பாலை அடி பீச்சிட்டேன்.
ஓ, பால் ஃபுல்லா நீங்க பீச்சிட்டீங்களோ?
ஆமா.
சரி, ஓகே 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 ஓகே.
சரி.
நாட்டு எருமை இது பாத்தீங்கன்னா ஒரு 3 அடி தான் இருக்கும். சரிங்களா? சுத்தமான நாட்டு எருமை 35,000 கரைன்னு கொடுத்துருக்காங்க. ஒரு 2-2 லிட்டர் பால் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. கண்ணு பார்த்தீங்கன்னா கிடாரி கண்ணு தான். சந்தையில வந்து பார்த்தீங்கன்னா எருவை மாடு வரத்து வந்து கம்மி தான் இன்னைக்கு. ஆனா நாட்டு மாடு வாங்கணும், எருவை மாடு வளர்க்கணும் ஆசைப்படுறவங்க இந்த மாடு வாங்கிக்கலாம். ஐயா எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும்.
எந்த ஊர்ல இருந்து வரீங்கய்யா?
செக்காரக்குடியிலேருந்து வரோம்.
2 காளை அப்படிதானே? நல்ல சூப்பர் காளை வாங்கிட்டு போறீங்க. பல்லு எப்படிங்க அந்த காளை?
ஒன்று 4 பல்லு, ஒன்று பல் போடலை.
பல்லே போடல. ஒண்ணு 4 பல்லு, ஒண்ணு பல்லு போடல. இது வந்து காங்கேயனமா இல்ல கண்ணாவரமா?
வாங்கியிருந்தோம்.
காங்கேயம் தானே. சரி, எவ்வளவு விலை சொன்னாங்கய்யா?
58 8
58 சொன்ன வேலை 58. எவ்வளவு முடிச்சிருக்கிய?
58 முடிச்சிட்டோம். அவங்க 65,000.
65 சொன்னாங்க, 58 முடிச்சு வாங்கிட்டு போறீங்க. என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க சொல்லுங்க?
இது காட்டு வேலைக்காண்டி
காட்டு வேலைக்கு, விவசாயத்துக்காண்டி வாங்கிட்டு போறீங்க. என்னெல்லாம் பழக்கிருக்காங்களா அந்த மாடை?
தட்டு வண்டி போட்டிருக்காங்களாம்.
தட்டு வண்டி போட்டிருக்காங்க. உலகெல்லாம் மரம் அடிக்க
மரம் அடிக்கலாம் இந்த மாதிரி தான் நம்ம பழக்கணும்.
நீங்க தான் பழக்கணும், இனிமே தான் நீங்க பழக்கணும் அப்படிதானே? இந்த மாடுல எது ரைட்டு எது லெஃப்ட்?
இது வலது பக்கம், அது இது இடது பக்கம், அது வலது பக்கம்.
வலது பக்கம். சரி, அதெல்லாம் பார்த்து கரெக்டா தெளிவா தான் வாங்கிருக்கீங்க. இந்த காலை எத்தனை வருஷம் வச்சுக்கலாங்கய்யா?
நம்ம வீட்டுக்கு தகுந்தபடி வச்சுக்கலாம்.
வச்சுக்கலாம். ஒரு 10 வருஷம் வச்சுக்கலாம் இந்த காளைய.
ஆ, வச்சுக்கலாம்.
பெரிய காளை வாங்கலாம், ஏன் சின்ன காளை வாங்குறீங்க?
அது வீட்டு பாட்டுக்கு தானே,
வீட்டுக்கு தேவைக்காண்டி தான். நம்ம வேற மத்தபடி வேலைக்கெல்லாம் கொண்டு போக மாட்டியே.
மற்ற வேலைக்கெல்லாம் போக மாட்டோம்.
உங்க விவசாயம் உங்க சொந்த யூஸ் மட்டும் தான்.
எங்களுக்கு சரி, நன்றி.
சரி, ஓகே, நன்றி. மாடு சரிங்களா? எருவு மாடு எவ்வளவு எருவு மாடு இருக்குன்னு பாருங்க. நல்ல ஜம்முன்னு வளர்த்துருக்காங்க. ஒரு எலும்பு கூட இந்த மாட்டுல பார்க்க முடியல, அந்த அளவுக்கு சூப்பரா இருக்கு. இந்த மாடுல விற்காம நிற்கு சரிங்களா? அதே மாதிரி இந்த சைடு இருக்க எருமெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாவே விற்காம தான் இருக்குது. அதெல்லாம் ஃபுல்லா விற்கல. எப்படி இருக்கீங்க?
நல்ல வணக்கம்.
ஆளை பார்க்க முடியல.
பார்க்க நல்லா இருக்குல்ல, பார்த்தீங்களா?
நல்ல ரெண்டு கைப்பால் மாடு வச்சிருக்கீங்களோ?
ரெண்டு கைப்பால் மாடு.
ரெண்டுமே கைப்பால் மாடுதான். ரெண்டு எத்தனை மாடா இருக்கும்?
ரெண்டு மூணாயிரத்து மூணாயிரத்து.
ரெண்டு மாடு எவ்வளவு விலை சொல்லுதியோ?
ரெண்டு மாடு 47 விலை சொல்லுது.
47 விலை சொல்லி ஒரு 40 நாள் கொடுத்துடலாம்.
40 ரூபாய்க்கு வரல.
40 ரூபாய்க்கு கேட்காக.
38 37 கேட்க. ஆமாம், 40னா விட்டுடலாம் ரெண்டையும்.
எவ்வளவுனா ஃபைனலா விடலாம்? 40னா விட்டுறலாம். நம்ம எந்த ஊர் வியாபாரி?
அவன் கோயில்பட்டி வியாபாரி.
எத்தனை மாடு கொண்டு வந்தியோ?
15.
15 மாடு கொண்டு வந்தீங்க. இந்த ரெண்டு மாடு நிக்கு.
ஆ.
சரிங்க. ஆனா எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே?
வணக்கம் வணக்கம். கலியாவூர்.
ஒரு கண்ணு மாடு வாங்குறீங்க அப்படிதானே?
ஆமா
நாட்டு மாட்டுல கொஞ்சம் கிராஸ், ஜெர்சி கிராஸ்.
ஆமா.
கண்ணு என்ன கண்ணுண்ணே?
கண்ணு போட்ட கண்ணு.
கண்ணு பெட்டை கண்ணு. அதிர்ஷ்டம் தான் நம்மளுக்குண்ணே.
ஆமா.
மாடு எத்தனை மாடா இருக்கும்?
தலையுதான்.
தலையீத்து மாடுதான். சரி பரவாயில்ல, ஒரு 10 வருஷம் வச்சுக்கலாம் அந்த மாடை.
10 கிலோ.
வச்சுக்கலாம். எவ்வளவு விலை சொன்னா மாடு?
32 ரூபா.
32. சொன்ன விலை எவ்வளவு?
35.
35. 32 முடிச்சு. எவ்வளவு கறவை சொல்லியிருக்காவ?
4 3 7.
7 லிட்டர் பால் சொல்லியிருக்காவ.
ஆமா.
உங்க கணிப்பு எவ்வளவு இருக்கும்?
3 3 6.
6 லிட்டர் பால் கன்ஃபார்மா இருக்கும்.
கன்ஃபார்மா.
சம்சாரியா வியாபாரியானே?
சம்சாரி.
சம்சாரி. வீட்டுல எத்தனை மாடு வச்சிருக்கீங்கண்ணே?
வீட்டில் 10 மாடு இருக்குது.
10 மாடு வச்சிருக்கீங்க. சரி ஓகே. கரை 1 லிட்டர் பால் எவ்வளவு நம்ம ஏரியால?
50 ரூபா.
50 ரூபா. டேரக்டா தான் குடிக்கலாம்.
கேரட்டா.
சரி, என்ன தீவனம் கொடுத்தா நல்ல பால் இருக்குமா மாட்டுக்கு?
நாத்து நாத்து சொல்லாது.
அது சொல்லணும் தான். அடர் தீவனம் புண்ணாக்கு என்ன புண்ணாக்கு குடிக்கிய?
புண்ணாக்கு, மிச்சர் புண்ணாக்கு.
மிச்சர் புண்ணாக்கு நல்ல பால் இருக்குண்ணே.
ஆமா.
வரும்போது எப்படி மாடு வாங்கணும்னு நினைச்சீங்க?
இப்படி வாங்க நினைச்சேன்.
இப்படி சந்தை எப்படி இருக்கு இந்த வாரம் விலைகள்லாம்?
விலையில் தூரம் கொஞ்சம் சூட்டாக இருக்கு.
சூட்டா தான் இருக்கு. விலை அதிகமா இருக்கா கம்மியா இருக்கா?
இல்லை, அதிகமாக தான் இருக்கு.
அதிகமா தான் இருக்கு. சரி, ரைட் ரைட். குணமா இருக்கா மாட்டுல?
முதல்ல கொண்டா இருக்கு.
நல்ல குணம் இருக்கு. சரி, நன்றி. எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
கேரளா.
கேரளால இருந்து. கேரளால எந்த இடத்துல இருந்து வரீங்க?
கேரளா திருவனந்தபுரம்.
திருவனந்தபுரத்துல இருந்து வரீங்க அப்படிதானே? மொத்தம் எத்தனை மாடு வாங்கிருக்கீங்க?
நான் வந்து 20 வாங்கி.
மொத்தம் 20 மாடு வாங்கிருக்கீங்க.
ஆ,
சரி, இந்த மாடை போய் சொல்லுங்க. இது என்ன மாடு? கண்ணு மாடு தானே?
கண்ணுதான்.
கண்ணு மாடு. எத்தனாவது பேரை? ஒன்னாவதா ரெண்டாவதா?
இது ரெண்டாவது.
ரெண்டாவது பேரை. எவ்வளவு காலக்கண்ணு? எவ்வளவு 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 விலை சொன்னா எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
காலக்கண்ணு காலக்கண்ணு. இது ரெண்டும் சேர்த்து வாங்கினது.
இந்த கண்ணுட்டி இது. ஓ, இந்த கிடாரி வாங்கிருக்கீங்களோ?
இது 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 கண்ணு விட்டு இதோட தான் இது செப்பரேட் வாங்கினது.
ஓ, சப்போர்ட். எவ்வளவு வாங்கிருக்கீங்க?
அது 45 ரெண்டும் கூட.
ரெண்டு சேர்த்து 45 வாங்கிருக்கீங்க அப்படிதானே? இந்த கண்ணு மாடும் அந்த கண்ணுட்டி சேர்த்து 45 வாங்கிட்டு போறீங்க.
அல்ல இல்ல, இது எல்லாம் கூட 45 50 ரூபாய்.
50 ரூபா. சரி, ஓகே ஓகே.
வணக்கம் பிரதர்.
எந்தல இருந்து வரீங்க?
கேரளா கேரளா.
கேரளால இருந்து வர. கேரளா எந்த இடம்?
காஞ்சிரங்குளம்.
சரி ஓகே. எத்தனை மாடு மொத்தம் வாங்கிருக்கீங்க?
ட்ரிவாண்ட்ரம் ட்ரிவாண்ட்ரம். ரெண்டு எருமை, ரெண்டு மாடு.
எல்லாம் வளர்ப்பு தான் வாங்கிட்டு போறீங்க.
ஆமா.
ரெண்டு எருமை வாங்கிருக்கீங்க அப்படிதானே?
ஆ, பெண்ணு பெண் ரெண்டு பெண் பெட்டை எருமை.
ரெண்டுமே கிடா எருமை தானோ? பெட்டை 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 எருமை தான் அப்படிதானே? ரெண்டு வாங்கிருக்கீங்க. இது கைப்பால் மாடா?
ஆ, അതെ.
இது கைப்பால், கைப்பால் மாடு. எவ்வளவு எவ்வளவு விலை சொன்னாவ?
28 29 29.
அது ரெண்டு எவ்வளவு? 29. இது தெரியாது அப்படிதானே? இந்த கருப்பு.
അല്ല, தெரியாது.
எந்த ஊர்ல இருந்து வாரீங்க?
நான் நாகர்கோவில்.
நார்வேல இருந்து வாரீங்க. ஒரு கண்ணு மாடு வாங்கிருக்கீங்கன்னா நல்ல ஜெர்சி சூப்பர் மாடெல்லாம் வாங்கிருக்கீங்க.
ஆமா.
மாடு எத்தனை ஆயிரத்து மாடு?
மாடு
ஒரு 3 லிட்டர் இருக்கும்.
3 ஈத்து இருக்கும். பால் எவ்வளவு இருக்குன்னு சொல்லியிருக்கா ஐயா?
அது 10 லிட்டர் பால் சொன்னாவா?
சொன்னாவ. உங்க கணிப்பு எவ்வளவு இருக்கும்?
ஆமாம். எங்கள் கணிப்பில் 5 3 லிட்டர், ஒரு 6 லிட்டரா இருக்கும்.
6 லிட்டர் பால் கண்டிப்பா இருக்கும்.
ஆமாம்.
கண்ணுட்டி என்ன கண்ணுட்டி?
2 காளைங்கன்று.
கண்ணு கோலக்கண்ணு. எவ்வளவு விலை சொன்னாவ?
இல்லை 40 விலை.
40 ரூபா சொன்னாவ. எவ்வளவு முடிச்சிருக்கிய?
30ன்னு முடிஞ்சு.
30ன்னு முடிச்சிருக்கிய. உங்க ஏரியால மாடு கூட நல்லா பால் கறக்கும் அப்படிதானே?
ஆமாம்.
உங்க ஏரியா என்ன தீவனம் வைப்பிய?
இவன் எள்ளு புண்ணாக்கு, குச்சி புண்ணாக்கு, தவிடு.
குச்சி புண்ணாக்கு தவிடு இதெல்லாம் வச்சா நல்லா பால் ஜம்முன்னு கறக்கணும்.
ஆமாம்.
சரி, இதுக்கு முன்னால சந்தையில இருந்து மாடு இங்க வாங்கிருக்கீங்களா?
வாங்கிட்டு.
வாங்கிருக்கியா? சொன்ன பால் இருக்கா?
ஆ, சொன்ன பால்.
அங்க இருந்து இங்க இதனால இங்க வந்து மாடு வாங்குறியா? அங்க மாடு கிடைக்காதா?
இங்கே வண்டியுள்ள மாடு கொஞ்சம் பால் இருக்கும்.
ஆ இருக்கும்.
ஆமாம்.
சரி சரி. வீட்டுல எத்தனை மாடு வச்சிருக்கியா?
இல்லை 5 ஒன்று அடங்கு.
5. 1 லிட்டர் பால் எவ்வளவு உங்க ஏரியால?
அங்கே 50.
50 ரூபா. நேரடியா தான் குடிக்கிறோம்?
ம், நேரடி.
பண்ணையெல்லாம் ஊத்த முடிய?
இல்லை இல்லை, வீட்டில் தெருவு இல்லை.
நேரடியா கொடுத்துருவிய. மேய்ச்சல் முறையா இல்ல வீட்டுல கட்டி வச்சிருப்பீங்களா?
வீட்டில் கட்டல.
ஃபுல்லா கெட்டுதான், அவுக்கே மாட்டிய?
ஆமாம். ஓகே.
அவுப்பே கிடையாது.
வீட்டில் 5 5 புல்லாக இருக்க போகும்.
புல்ல எடுத்துல போதுனே.
ஆமாம்.
ம் சரி.
மக்கில் வந்து புல்லு போகும்.
நல்ல லாபம் இருக்கா மாட்டு வளர்ப்புல?
லாபம் இருக்கும்.
இருக்கும்.
அதில் அதுலேயே நம்ம கஷ்டப்படுறோம்.
கஷ்டப்படணும்.
ஆமாம்.
இந்த 30,000 எத்தனை மாசத்துல நம்ம எடுக்க முடியும்?
இதில் மாடு கறக்கவே போகிறது.
கறக்கைய பொறுத்து. ஒரு இந்த ஒரு 3 மாசம் எடுத்துலாமா?
இல்லை, ஒரு 6 மாதம் ஆகும்.
6 மாசம் எடுத்துலாம். சரி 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 சரி. எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே?
சர்மதி.
HF cross ஆன மாடு அப்படிதானே?
ஆமா.
மாடு எத்தனாயிரத்து மாடா இருக்கும்ண்ணே?
இது 2000 மாடு.
2000 மாடு, கைப்பால் மாடு.
ஆமா.
கறவை எவ்வளவு சொல்லியிருக்காவனே?
கரை 2 3 2 இருக்காங்க.
3 2 சொல்லியிருக்காவ. எவ்வளவு விலை சொன்னாவ மாடு?
மாடு 23.
23. சொன்ன விலை எவ்வளவு?
அது 27.
27 சொன்னா 23 வாங்கிட்டு போறோம். கைப்பால் மாடு வாங்கிட்டு போனா நமக்கு என்னென்ன பிரயோஜனம் இருக்கு? ஒரு கண்ணு மாடு வேணா நமக்கு லாபம் இருக்கு. கைப்பால் மாடுல என்ன பிரயோஜனம்?
இது நமக்கு ஒரு பால் அர்ஜென்ட் தேவை, அதனால வாங்கிட்டு.
ஓ, அர்ஜென்ட் தேவை, அதனால இதை வாங்கிட்டு போறீங்க.
ஆமா ஆமா ஆமா.
பால்னா நீங்க எப்படி விற்கீங்க? என்ன அதுனே?
பால் வீட்டுக்கு தான்.
வீட்டு வீடா கொடுக்கீங்க. ஓ, நீங்க பால் வியாபாரி.
ஆமா ஆமா.
ஓ, வீடு வீடா கொடுத்துட்டீங்க. ஒரு லிட்டர் பால் எவ்வளோண்ணே?
50.
50 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கீங்க. என்ன தீவனம் கொடுத்தா நல்ல பால் இருக்குண்ணே, கரை வரும்ண்ணே?
சுண்ணாக்கு புல்லு தவிடு
ம், இல்லை கொடுத்தா மேய்ச்சல் முறையா வீட்டுல கட்டி வச்சிருப்பீங்களோ?
நேச்சருக்கு போவோம்.
மேய்ச்சல் தான், காட்டு மேய்ச்சல் தான்.
ஆமா.
எத்தனை மணிக்கு காலையில அவுத்து விடுவீங்க?
காலை 10 மணிக்கு.
10 மணி. வீட்டுல எத்தனை மாடு வச்சிருக்கீங்கண்ணே?
வீட்டில் 5 மாடு கிடக்கு.
எப்படி மாடு நம்ம வாங்கி வளர்த்தா நல்லதா சொல்லுங்கண்ணே. இப்படி கைப்பால் மாடு வாங்கினால வாங்கி வளர்த்தா நல்லதா?
கன்று மாடு இருந்தால் நல்லது, கன்று மாடு தான் நல்லது.
ஆ, கண்ணுட்டு மாடு தான் நல்லது அப்படிதானே?
சரி, நம்ம பால் அர்ஜென்ட்டாக தேவைப்படுதுல, அதனால இது வாங்கிக்கிறோம்.
ஏழை. அதனால இதை வாங்கிருக்கீங்க. சரி, ஓகே.